அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தனது எழுபதாவது பிறந்த நாளையொட்டி சேலம் மாவட்டம் ஆத்தூர் கரியராமர் கோவிலில் தரிசனம் செய்தார். சுவாமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் வைர திருநாமம், நவரத்தின பதக்கம் மற்றும் சீதாதேவிக்கு மரகத மூக்குத்தி காணிக்கையாக வழங்கினார். கோசாலைக்கு பசுங்கன்று தானமாக வழங்கி சன்னதியின் முன் அமர்ந்து தியானம் செய்தார். அன்னதானம் வழங்கி பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். எம்எல்ஏக்கள் ஜெயசங்கரன், நல்லதம்பி, மாவட்ட செயலாளர்கள் இளங்கோவன், குமரகுரு மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
மங்களம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி லட்சுமண சீதாதேவி கருட சுவாமி நம. ஆத்தியதீபம் தரிசயாமி.